உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்னைக்கு சத்தான சுவையான பாதாம் பிசின் பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். இது பால் வந்து ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கோங்க. இது காய்ச்சாத பால் வந்து அரை லிட்டர் எடுத்துக்கோங்க. பாதாம் பிசின் வந்து வாங்கி மளிகை கடை, இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வந்து இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்து ஒரு 6 மட்டும் எடுத்து தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு 6 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு அதை வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். நான் ஏற்கனவே ஊற வச்சு நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாதாம் பிசினை. இப்போ வந்து அடுத்தது வந்து பாதாம் பருப்பு வந்து ஒரு 10 பருப்பு எடுத்து சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. இது வந்து முந்திரி பருப்பை வந்து ஒரு 10 பருப்பு எடுத்து நல்லா நுணுக்கி வச்சுக்கோங்க. நெய் வந்து தேவையான அளவு வச்சுக்கோங்க. சேமியா வந்து ஒரு 100 கிராம் எடுத்து இது மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாதாம் பிசின் பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பாதாம் பிசின் பாயாசத்துக்கு வந்து பால் எடுத்திருந்தேன் பாருங்கள். பால் வந்து நான் காய்ச்சாத பால் தான் சொல்லியிருந்தேன். அதை வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பால் எல்லாத்தையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பால் நல்லா வந்து பொங்கி வரட்டும். பொங்கி வந்ததுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். பால் வந்து நல்லா பொங்கி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த சேமியா இருக்குது பாருங்கள். இந்த சேமியா வந்து இதில் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. இந்த சேமியா வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. நம்ம சேமியா போட்டிருந்தோம், அது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது சேமியா வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து எடுத்து வச்சுருந்த இந்த நாட்டு சர்க்கரை இருக்குது பாருங்கள். நாட்டு சர்க்கரையை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது பாதாம் பிசின் வந்து நம்ம ஊற வச்சுருந்தேன்னு சொன்ன பாருங்க, அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இங்கே பாருங்க, நான் வந்து பாதாம் பருப்பை வந்து இந்த மாதிரி தோலை வந்து மேல் தோலை வந்து உரிச்சிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி முழு பருப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம இப்படி ரெண்டாக இப்படி உடச்சிங்கன்னா இப்படி ரெண்டாக உடஞ்சிரும். இப்படி ஆஃபாக வந்து உடஞ்சி வந்துடும் நமக்கு. இப்போ வந்து இந்த பருப்பை வந்து நான் ஏற்கனவே எல்லாத்தையும் தோல் உரித்து எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதையும் வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா வந்து இந்த நாட்டு சக்கரை கரையிற வரைக்கும் கைவிடாமல் நல்லா இதை வந்து கரைச்சிக்கோங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. பாதாம் பிசின் பாயசம் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பையும் தாளிச்சிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து போட்டுக்கிறேன். இது வந்து அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் குளிர்ச்சியானது. இதை வந்து நீங்கள் வந்து பாயசம் மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.